ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi யில் அமைந்துள்ள அதிதீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற அதிதீஸ்வரர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இரண்டு ராஜகோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிற ராஜகோபுரம் ஐந்து நிலைகள் கொண்டு அமைந்து அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சுதை சிற்பங்களை வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாவது ராஜகோபுரம் மேற்கு நோக்கி மூன்று அடுக்கு கொண்டு அமைஞ்சிருக்கு. பிரகன்நாயகி சமேத அதிதீஸ்வரர் திருக்கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்து கோவில் ஆகும். இந்த கோவிலோட பழமை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமைமிக்க ஒரு அழகான ஒரு சிவன் கோவில். ராஜகோபுரத்தை உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சிவபெருமான் பார்வதி அன்னையோட கல்யாண வடிவில் ஒரு சுதை சிற்பம் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா துவார கணபதி அமைஞ்சிருக்காரு. இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோவில் ஒரு பரிகார ஸ்தலமாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அன்னை சிவபெருமாளை வேண்டி தவம் இருந்து தன்னுடைய சாப விமோச்சனம் அடைந்தார். எதனால இந்த ஊருக்கு Vaniyambadi ன்னு சொல்லி பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் கோவிலில் சரஸ்வதி அன்னைக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவமான தனி சன்னதி கொண்டு ரொம்ப விசேஷமாக பூஜைகள் செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஊருக்கு Vaniyambadi ன்னு சொல்லிட்டு ஏன் பேர் அமைஞ்சது? ஊமையாய் சாபம் பெற்ற சரஸ்வதி அன்னை இங்கே வந்து சிவபெருமாளை வேண்டி எப்படி சாப விமோச்சனம் அடைந்தாருன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கோவிலோட தல வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா சத்தியலோகத்தில் பிரம்மாவும் சரஸ்வதி அன்னையும் பேசிட்டு இருக்கும்போது பிரம்மதேவர் சொல்றாரு, மும்மூர்த்திகளின் படைத்தல் காத்தல் அழித்தல்ல முதன்மையானது படைக்கும் தொழிலே, அதனால் மும்மூர்த்திகளில் நானே முதன்மையானவன், நானே சிறந்தவன் சொல்லிட்டு மிகுந்த ஆணவத்தோட சொல்லிட்டு இருக்காரு. பிரம்மாவுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்த சரஸ்வதி அன்னை பார்த்தீங்கன்னா மௌனமா சிரிக்கிறாங்க. இதை கண்டதும் கோபம் அடைந்த பிரம்மதேவர் நீ ஊமையாக போன்னு சொல்லிட்டு சரஸ்வதி அன்னைக்கு சாபனை விட்டுறாரு. இதை கேட்ட மனமுடைந்த சரஸ்வதி அன்னை சாப விமோச்சனம் அடைய பூலோகம் வந்து சிருங்கேரி என ஒரு இடத்துல கடுமையான தவத்தை மேற்கொள்றாங்க. சரஸ்வதி அன்னை இல்லாத சத்தியலோகம் பார்த்தீங்கன்னா கலை இழந்தபடி காணப்படுது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் தேவர்கள் எல்லாம் அழைச்சி ஒரு பெரிய மகா யாகம் காஞ்சிபுரத்துல நடத்த கிளம்புறாரு. அங்க வந்த தேவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மா கிட்ட உங்களுடைய மனைவி இல்லாம நீங்க தனியா செய்யற யாகம் பூர்த்தி அடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பிரம்மதேவர் சிவபெருமாள் கிட்ட போய் முறையிடுறாரு. சிவபெருமாளுடைய ஆலோசனைப்படி பிரம்மதேவர் சிருங்கேரிக்கு சென்று தன்னோட மனைவியான சரஸ்வதி அன்னை கிட்ட தன்னுடைய தவறை மன்னித்து தான் செய்கிற மகா யாகத்துல வந்து கலந்துக்கிட்டு யாகத்தை பூர்த்தி அடைய செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறாரு. இதை கேட்ட சரஸ்வதி அன்னை தன்னுடைய கணவரான பிரம்மதேவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு காஞ்சிக்கு கிளம்புறாங்க. வர வழியில பாலாற்றும் கரையோரம் அமைந்திருக்கிற இங்கே இருக்கிற அதிதீஸ்வரரும் பிரகன்நாயகி தாயாரையும் வழிபடுறாங்க. சரஸ்வதி அன்னை பூஜித்ததும் மனம் குளிர்ந்த சிவபெருமானும் பார்வதி அன்னையும் நேரா தோன்றி அவங்களுக்கு காட்சியளிக்கிறாங்க. அந்த அற்புதமான காட்சியை கண்ட சரஸ்வதி அன்னையோட சாபன விமோச்சனமும் அடைகிறாங்க. சாபன நீங்கின சரஸ்வதி அன்னை சிவபெருமானும் பார்வதி அன்னையும் வேண்டி பாடி வழிபடுறாங்க. ஊமை சாபம் நீங்கி வாணி அம்மை பாடியதால இந்த ஊருக்கு காலப்போக்குல Vaniyambadi ன்னு சொல்லிட்டு பேரு அமைஞ்சிருக்கு. இவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்த இடம்தான் இங்கே இருக்கிற அதிதீஸ்வரர் சிவபெருமாளுடைய திருக்கோவில். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் கலைவாணி அன்னைய வேண்டி வழிபாடு செஞ்சா அவங்களுடைய கலைகள்ல வெற்றி பெறுவாங்க. அவங்களுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலில் வந்து சரஸ்வதி அன்னையை வேண்டி வழிபட்டுட்டு போய் ஸ்கூலில் சேர்க்கும்போது குழந்தைங்களோட படிப்பும் நல்லா வரும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற பக்தர்கள் ரொம்ப ஐதீகமாக இந்த கோவிலில் வந்து வழிபாடுகள் செய்கிறாங்க.
இங்கே இருக்கிற கோவிலோட வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அன்னை தனி சன்னதி கொண்டு ரொம்ப அற்புதமான வடிவில் அமைந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது விநாயகர் அமைஞ்சிருக்காரு. ஐயப்பன் சன்னதி, நாகர் அமைஞ்சிருக்காங்க. அடுத்தது பாலசுப்ரமணியம் வள்ளி தேவயானுடன் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. கோவிலோட கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் நந்தீஸ்வரர் அமைஞ்சிருக்காங்க. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே துவார பாலகர்கள் ரெண்டு பக்கம் திண்டி முண்டின்னு சொல்லிட்டு அமைந்திருக்காங்க. அதுக்கு உள்ள கருவறைக்கு உள்ள இருக்கிற சிவபெருமாள் ரொம்ப அற்புதமான வடிவில் சரஸ்வதி அன்னையும் சிவபெருமாளும் ரெண்டு பேரும் இணைஞ்ச மாதிரி கருவறைக்குள்ள அவ்வளோ அற்புதமான காட்சியாக அமைந்திருக்காங்க. இங்கே இருக்கிற கருவறைக்கு உள் சுற்று பிரகாரம் சுத்தியும் பார்த்தீங்கன்னா அதிகமான கல்வெட்டுக்கள் காணப்படுது. கோவிலோட கருவறைக்கு உள்ள நுழைஞ்ச உடனே கருவறையை சுற்றி இருக்கிற பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் மரகதலிங்கமாக ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருந்தாரு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அமைஞ்சிருக்காரு. அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கமல கணபதி அமைஞ்சிருக்காரு. ரொம்ப பழமையான சிற்பமாக காணப்படுது. இந்த மாதிரி சிற்பத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கருவறை சுற்றி இருக்கிற கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் அமைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் அமைஞ்சிருக்காரு. அவருக்கு எதிர்த்தாப்புலேயே சண்டிகேஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. கருவறைக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் அமைஞ்சிருப்பார். ஆனால் இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு அமைஞ்சிருக்காரு. அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காரு. அவருக்கு அடுத்தது விநாயகர் அமைஞ்சிருக்காரு. நின்ற கோலத்தில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. நம்ம பொதுவாக எந்த கோவிலையும் பார்க்காத ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரனுடைய சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. அவருக்கு பக்கத்தில் பாலசுப்பிரமணியர் நின்ற கோலத்தில் ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு சப்த கன்னிகள் அமைஞ்சிருக்காங்க. சப்த மாதாக்கள் பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி ஏழு சப்த மாதாக்கள் அமைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா பைரவர் அமைஞ்சிருக்காரு. அவருடைய வாகனமான நாய் வாகனத்தோட நின்ற கோலத்தில் ரொம்ப அற்புதமான வடிவில் காட்சியளிக்கிறாரு.
பைரவருக்கு அடுத்தது சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர், அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசருடைய நாயன்மார்களுடைய நால்வருடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகருடைய சிற்பமும் அமைஞ்சிருக்கு. நாம் கருவறைக்குள்ளே இருக்கிற சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரகநாயகி தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு.
எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான மிக பழமையான கோவில். இந்த கோவிலுக்குள்ள கருவறையில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் சரஸ்வதி அன்னையும் இரண்டு பேருமே கருவறைக்குள்ள ஒன்றாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எந்த கோவிலையும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். நாங்கள் இன்னைக்கு வந்த நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ தினம்ன்றதால இங்கே வந்து பிரதோஷ வழிபாடுகள் இந்த கோவிலில் நடைபெறுது. ரொம்ப அற்புதமான தரிசனமாக இருந்தது.
கோவில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பழமையான கோவில். நம்ம இந்த கோவிலோட சிறப்பையும் அந்த கோவிலோட வரலாறையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருப்பேன். இந்த ஊருக்கு Vaniyambadi ன்னு சொல்லிட்டு ஏன் பேர் வந்ததுன்றதும் நம்ம வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம். ரொம்ப அற்புதமான ஊர், அமைப்பு ரொம்ப அற்புதமாக அமைப்போட இந்த கோவில், பழமையான கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi யில் இந்த கோவில் அதிதீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக Vaniyambadi சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற அதிதீஸ்வரர் சிவபெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். இங்கே வந்து முக்கியமாக சரஸ்வதி அன்னை வந்து இங்கே ரொம்ப முக்கியமாக வந்து வணங்கப்படுது. கண்டிப்பாக நீங்கள் யாருன்னா இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற கோவிலுக்கு வந்து போங்க. ரொம்ப அற்புதமான கோவில். இந்த கோவிலுக்கு யாருன்னா வரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட லொக்கேஷன் கூகுள் மேப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக இங்கே இருக்கிற அதிதீஸ்வரர் கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருப்பத்தூர் மாவட்டம் Vaniyambadi யில் அமைந்துள்ள அதிதீஸ்வரர் திருக்கோவிலை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.